என்ன கால தாமதம்?
ஆமா, நீங்க ஆமா.
மரியாதையை நன்றாகவே கொடுக்கிறான்.
நீங்களா எவ்வளவு ஒரு அமைதியாக இருந்து எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ, நாடகம் சிறப்பான முறையிலே சிறந்த முறையில் நடத்துவோம். நீங்க பாடுங்க கலகலன்னு, நாங்க பாடுங்க குலகுலன்னு ஆட்டி நாங்க பாட்டு போயிடுவோம். எங்க மீறி குறை சொல்லக்கூடாது. எல்லாம் அமைதியாக இருந்து, ஏன்னா மகளிர் மன்றம் எல்லாம் சேர்த்து இந்த நாடகத்தை விரும்பி பெண்களை ஆசைப்பட்டு வச்சிருக்காங்க. ஆண்களா இருக்கக்கூடிய எங்களுக்கு நல்லதொரு அன்பு ஆதரவு தரணும். அமைதியா இருந்து எங்களுக்கு நல்லதொரு அன்பு ஆதரவு கொடுக்கும் மாதிரி இருந்தா நாடகம் சிறப்பா போவோம். நீங்க பாட்டுங்க கலக்கா பாடல கை விட்டு கலகலகலன்னு ஆடுற மாதிரி இருந்தா நாங்க எங்க
டேய் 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 டேய், கொஞ்ச நேரம் அப்படித்தான் இருக்கும்.
சூப்பரா ஆயிட்டுவாங்க இவங்க.
சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருப்பாங்க. சரி, போனால் போகட்டும். என்ன இவ்வளவு கால தாமதம்?
இந்த பையன் உட்காந்துருந்தானே.
நீ ஏன் கேக்குற?
ஏய்,
நான் கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆகி போச்சு.
13 வருடமாகிறது. ஏய்,
இது வரைக்கும் எங்க மாமியார் வீட்டுக்கு போனதே கிடையாது.
பாவத்து, ஏன்டா எதுக்குடா?
எதுக்குன்னா
ஏய், வேற அந்த சட்டி வேற அவனை தூக்கி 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 விடுறாரு. ஏய் ஏய்
அதால என் பொண்டாட்டி நான் பண்ணிட்டா, ஏன்னா 13 வருஷமா கல்யாணம் பண்ணி உங்ககிட்ட நான் வாழ்க்கை பண்றேன்.
ஏய், ஆமா,
எங்க அவங்க ஆத்தா வீட்டுக்கு போன மகனை கூப்பிட்டான்.
ஒண்ணு. ஏய்,
சரிதான், அவ ஆசைப்படுறான்ட்டு நான் கிளம்பிட்டேங்க.
ஆஹா, ஏய் ஏய்,
கிளம்பி இங்க இருந்து மதுரானுங்க வரைக்கும் வந்துட்டோம். மதுரானுங்க வந்து வரமாட்டேன்றா.
ஏண்டா?
எனக்கு ஒரு புது ஜாக்கெட் வாங்கி கொடுத்துக்கிறியா
அடப்பா. ஏய், தன்னுடைய மனைவி உன்னை கேட்கிறா.
கேட்டேன்.
ஏய்
என்னடா இது எப்ப கேட்காது, நம்மள வந்து டவுன்ல வந்து அசிங்கப்படுத்துறாள்.
ஆட மாட்டானா தீனா?
ஏய்,
என் ரேஞ்ச் என்னடிய பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, என் கப்பாசிட்டி என்ன சொல்லிட்டு அவகிட்ட சொன்னேன்.
அட, ஆமா, ஐயோ, ஏய்,
உடனே நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, எனக்கு ஒரு ஜாக்கெட் பீட்டு வாங்கிட்டாங்கன்னா.
ஆமா, ஏய்
நான் பண்ணாரி ஜாக்கெட் ஒண்ணு, ஊரில் ஜாக்கெட் இன்னாடி ஜாக்கெட் ஒண்ணு கேட்டேன் பாரு.
ஏய்
அவன் என்ன கேக்குறா, ஜெர்சி துணி கேக்குறான்.
டேய், என்னடா இதாகிட்டது?
குமார் குமார்.
இது என்ன காமெடின்னே தெரியாது சிரிச்சுங்க.
ஜெர்சி.
டேய்,
ஏய்,
அது என்ன
காமெடி ஊருனே தெரியாத காமெடி
பழைய மாடல் அது.
சைலண்ட்.
சிரிச்சிங்க. நம்ம
ஏய்
அது 20 வருஷத்துக்கு முன்ன வந்த மாடல். அது
ஜன்னல் ஜாக்கெட்ல
ஏய்,
அது எனக்கு ஓணுன்னு கேக்குறா.
தான் தெரியுமா உனக்கு?
ஆஹா,
நான் எங்க போத்த
உனக்கு தெரியுமா மச்சான்? உன் பாடி செட் தான் நான் தெரியும்.
எங்க போறது காலு எங்க வேணாம்டா, என் தலைமையில வச்சு நடந்து போ.
அதெல்லாம் பண்ணியா?
ஏன்னா இது பைபாஸ் ரோடு இது.
தப்ப நினைக்காதீங்க. நான் அப்ப நான் பண்ண சேத்தான் சொல்லிட்டேன்.
ஏய்,
அவ கேக்குறாள், சேத்தான் கேட்டு வாங்கி கொடுக்குமா இல்லையா?
ஆமா,
நான் ஒரு ஒரு மளிகை கடைக்கு ஏறுறேன்.
ஏய் ஏய் டேய் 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 டேய், அடா பாவி, மளிகையில் அந்த ஜாக்கெட் துணி இருக்கும்.
நான் எனக்கு நான் தெரியும் முன்ன பின்ன ஜாக்கெட் துணி
நீங்கெல்லாம் வந்து மொட்டை மட்டியா பேசி பட்ட பட்டியா வாங்காத மகனும் சொல்லிட்டு ஏண்டா மளிகை நல்ல ஜவுளி கடையில பெரிய ஸ்டோரு ஜவுளி கடை போ.
நான் எப்ப வந்து நான் டவுன்ல எடுத்துக்கிறேன், எங்க ஊர்ல வண்டியில எடுத்துன்னு வராங்க, அதுல வாங்கி பழக்கம்.
அதான்
நீங்க பார்த்தா எந்த கடையில எடுத்துன்னு தெரியாது.
கூறு கடை தான் எடுப்ப நீ.
அப்புறம் நம்ம ஜவுளி கடையில போய் கல்யாணாங்க.
ஏய்
ஒரு ஒரு ஜவுளி கடையா யாரும் எந்த கடையிலுமே அந்த துணி கடைக்கல.
ஏய்
அப்புறம் ஒரு டீ கடையில கடிச்சதுங்க.
ஏய் டீ கடை வர்றான். டீ கடையில
அவன் என்ன பண்ண ஏற்கனவே வியாபாரம் பண்ணி ஒரு பழகுது.
ஏய்
35 சென்டிமீட்டர் நின்றுக்கிற ஜாக்கெட்டு சேட்டா அதனா கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆஹா ஏய் வாங்கினியா?
வாங்கிட்டு வந்துட்டேங்க ஐயா.
பிறகு
என் பொண்டாட்டி வட வடன்னு ஒண்ணு எனக்கு சேர்த்து மாத்தா இருப்பான். வட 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 வடன்னு இருப்பான்.
புண்ணு எண்ணெய் சேர்த்த மாதிரி அது வட வரனா?
அந்த இருப்பான்.
ஏய்
உடனே ஜாக்கெட் கடையில போய் கொடுத்தேன்.
ஏய்
எப்பா தச்சு கொடுப்பா, என் பொண்டாட்டி போட்டு போனா.
ஆமா
யோ அளவு போனியான்னு கேக்குறான் அவன்.
ஆமா உண்மைத்தானடா.
அதான் எழுதுன
அளவு தான் டெய்லர் தைக்க முடியும்.
என் பொண்டாட்டிக்கிட்டு போய் டைலர் விட்டேன்.
எங்க விட்டா
டைலர் கடையில அளவு விட்டுறதுக்கு அவன் ஒரு சீர் ஒண்ணு வச்சு அப்படி பண்ணிட்டு உள்ள இட்டுன்னு போய் என் பொண்டாட்டி அளவு விட்டுட்டான்.
அளவு எடுப்பதற்கு எடுத்துட்டானா?
ஜாக்கெட்டு துணி பத்தாது பானா, எப்பா எப்ப நான் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு கொடுப்பானா, ஏதோ ஒட்டு துணி கிட்டு துணி போட்ட தச்சு கொடுத்துட்டான்.
ஏய் ஆமா ஏய் தச்சு கொடுத்துட்டான்.
என் பொண்டாட்டி சும்மா டைட் ஃபிட்டாகுது.
ஆஹா
அந்த டைட்டு கூட விட்டு போடுது ஜாக்கெட்டு.
ஏய்
அந்த அளவில் தச்சு கொடுத்துட்டான்.
ஏய்
எதை தச்சு போட்டான் அது போதும் நம்மள சொல்லிட்டு என் பொண்டாட்டி கில்லாடிங்க.
சபாஷ். மனைவி என்றால் அப்படித்தான்டா இருக்கு வேண்டும். ஏய்
அந்த படுகை போட்டு அது மூடிக்கணும் அந்த ஜாக்கெட்.
டேய் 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 ஏன்னா டைட்டா இருக்கே. ஏய் ஆமா
அசிங்கமா போடுமான்ட்டு.
அதுக்கு ஜாக்கெட் போடாது அப்படியே முடிஞ்சிருக்கலாமே.
ஏங்க இருந்தாலும் ஒரு ஆசைப்பட்டா ஆத்தா வீட்டுக்கு தெரிஞ்சா போறாதா? அது மூ
பற்றாக்குறையா எடுத்து விட்டா சரி பண்ணிட்டான்.
அது கில்லாடி என் பொண்டாட்டியா.
ஆமாண்டா.
நான் விரல காட்டினா வரலையே முழுங்கிடும் போல இருக்குது.
ஏய்
அப்படி அப்படி பொண்டாட்டியா ஒரு.
ஏய்
ஆனா எங்க ஊருக்கு ஒரே பஸ், எங்க மாமா ஊருக்கு நுனி பஸ்,
அப்படியா? டேய் மினி பஸ்டா.
மினி பஸ்.
ஏய்
அதுல பார்த்தா கூட்டம் ஹவுஸ் ஃபுல்லாகுது.
ஐயோ
ஐயோ அது பொம்பளை ஏறுதுங்க அதுல.
ஏய்
என் பொண்டாட்டி நெக்கிக்கிட்டு போய் அந்த டிரைவர் வண்டி ஓட்டுறாரு பத்தியா, அந்த கம்பி ஒண்ணு போகும் பாருங்க.
ஏய் ஆமா ஆமாண்டா சரிங்க இல்லையா?
அந்த கம்பி குச்சி நின்ட்டா என் பொண்டாட்டி.
ஆஹா கில்லாடிடா உன்னோட மனைவி.
நான் பேக் வச்சுட்டு வந்த பாரு, பேக் எடுத்து வரேன் போன பாரு, ஒன்னே விசில் வச்சுட்டான்.
ஏய் ஏய்
நான் ஒடியாந்து பின்னாக்கிற கம்பி அப்படி குச்சிக்கினேன்.
பாத்து புடிடா, டேய் வீந்துற போடுறா.
நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
ஆஹா சபாஷ்.
அப்படியே வண்டி போகுது, நான் இப்படித்தான் போய்ங்கிறேன்.
ஏய் ஏய்
அவன் டிரைவரு புது டிரைவர் போல இருக்குது.
ஆஹா
அவன் அடிச்சு தாக்குறான். அவன் வண்டி வேகமா போட்டுறான்.
ஆ வேகமா ஓட்டுறான்.
ஒரு சின்ன பையன் சைக்கிள் ஓட்டுன்னு அது கத்துக்குட்டி போகுது.
ஏய் அடடா.
அது குறுக்கு வந்தது பாரு, அச்சாம் பிறகு என் பொண்டாட்டிக்கு 35 சென்டிமீட்டர் ஜாக்கெட் வாங்கி கொடுத்தனே, அதுல 15 சென்டிமீட்டர் டப்பு.
ஆஹா ஏய்
தப்பா நினைக்காத. ஏன் தூக்குச்சின்னு கேள.
ஏய்,
அச்சான் பிரேக்ல எல்லாம் அப்படி போய் சாஞ்சாங்க. என் பொண்டாட்டி சாயல. எட்டு இது கீழே இருக்கிற கம்பி விட்டு மேல இருக்கிற கம்பி பிடிச்சா பாரு எல்லாத்துக்குமே. அவள் தான் 5 சென்டிமீட்டர் தூக்கிச்சு. யாருன்னா பார்த்துன்னா ஆச்சுங்க, எனக்கு மானம் போட்டு நான் செத்துட்டு இருப்பேன். அதோட யாருமே பார்க்கல.
யாருமே பார்க்கலையா? யாருதான் பாத்துட்டு?
அந்த வண்டி ஓட்டுற டிரைவரு அவர் அந்த கண்ணாடியில பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஏய் சபாஷ் சபாஷ் சபாஷ். ஏய் ஏய்
பார்த்துட்டேன் இந்த ஸ்டேரிங்கை விட்டுட்டு ஆர்ன பிடிச்சி அமுக்குறான் ஆளு.
ஏய், என்ன?
அம்மா அமுகின்னு போய் பெரிய பள்ளமா பார்த்து தள்ளிட்டான் ஆளை.
அடா பாவிலே, ஏண்டா என்னடா இவ்வளவு கால தாமதம்? ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு நீ ஜாயிட்டு தச்சு உன்னை கட்டினானு? ஏய், அட மானம் கட்டுவேன். நான் இருந்து இந்த சபையில் சொன்ன இந்த கதையே உன்னை கொன்னு. ஏண்டா
என்னடா
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய், அனைத்து வேலையும் முடிச்சு விட்டு அரண்மனை வேலை முடிச்சுட்டீங்களா?
என்ன என்ன?
நான் ஒரே ஆள் தாங்க ஐயா. அவன் எங்க போனானே தெரியல.
ஏண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து
அவன் எதா இருந்தாலும் அவனுக்காக மாட்டீங்க. நான் உயிக்கிறேன், எவ்வளோ பாட்டு படுறேன்.
ஏய் ஏய் ஏய்,
சித்தமா என்னதான்
அட பாவி, கூட போறதா?
நான் பார்த்தா ஜவுடியா பையன். நீ ஒரு நாள் என்ன செய்யற?
ஐயோ வா யாரம்மா
உயிக்கிறியா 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 உயிக்கிறியா? ஏய் என்ன?
மிஸ்டா
ஏய் நம்மள என்னடா என்ன என்னடா?
பேச்சு இருக்க பேச்சு ஓட்டா சொன்னா அப்புறம் உம்மா சொல்றான். அப்புறம் என்னடா
ஏய் ஏய், நீ வந்து உன் வேலையை பண்ற, நான் என் வேலையை பாக்குறேன். என்னடா கை? ஏய் ஏய் ஏய்,
நான் யாரு பார்த்து உம்மா? ஏய்
என்னடா என்னடா
பாப்பா கலக்கிட்டான், பாப்பா கலக்கிட்டான், கண்ணில் இருக்கிற பாப்பா கலக்கிட்டான்.
எந்த பாப்பாடா? என்னடா பாப்பா? ஏய், அவன் உன்னை ஓத்தான்னு சொன்னா உங்க அம்மா சொன்னான். இது என்ன உனக்கு கோவம் வந்துருது?
நாங்க ஓட்டா சொன்னா பரவாயில்ல, உம்மா சொல்றானே. ஏய்
ஏய் ஏய்,
நீ ஓத்தா என்றால் ஒன்றுதான், உங்க அம்மா என்றால் ஒன்றுதான்.
அது எப்படியா?
ஏய்
ஓட்டா என்னடா மச்சான் கேக்குறது, உம்மானா போய் வர சொல்றாமா?
உம்மா உம்மா போய் வரடா. வார்த்தை பல்ல வந்து பாரு.
ஏய் யாரு கேட்டா?
அல்ல அவனுக்கு உனக்கு சண்டை.
என்ன
ஒரு மன்னன் என்ன போட்டீங்க? என்ன போட்டீங்க?
நீங்க குடுக்குறீங்க? ஏய் ஆம்பளை வந்து எதுவும் விட்டு போய் வாயில ஏன்
ஏய் ஏய், அடங்கக்கா, உண்மை உன்னோட நான் பேசுவேன்.
பாருங்க.
புஜா பாடுறேன்.
ஏய், வாயில
ஏய்
ஏய்
உன்னால நானும் அவனோட உதவாங்க, உன்னால நானும் அவனோட.
ஓட்டா.
என்ன என்ன?
ஏய் நான் முனி மாதிரி கிடையாது இப்ப.
ஏய்
ஏய், முடிய மாதிரியா?
உம்மா
உன்ன மாதிரிடா.
ஏய், அடங்கம்மா, என்ன என்ன என்னடா என்ன?
அவன ஏய்
ஏய் ஏய், உனக்கு சொல்ல பெரிய தொல்லையா இருக்கு.
ஏய்
யாருங்கன்னா சப்பிட்டுருவான்.
என்னடா என்ன ஒண்ணு.
என்ன அதுக்குதான் அலை மோதுறானுங்களே பசங்க. என்ன
மூடுவாய். ஏய், இது எப்பேற்பட்ட நாடு
தமிழ்நாடு.
அது எனக்கு தெரியாது. இந்த தமிழ்நாட்டிலே ஓடங்க உப்பு நீரால் சுயமற்ற இந்த மாபெரும் பரதகண்டத்தில் ஒரு பகுதியாகவே இருக்கக்கூடிய விஜயபுரி நாடு.
அவனு மட்டும்
விஜயபுரி நாடு.
இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மன் என்று பெயர் படைத்து வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா.
ஏண்டா?
நீ அவதான் சொல்றேன், நீ ஆமா சொல்றேன்.
ஏய், என்ன என்னடா என்ன நினைச்சுக்கிற?
ஏய்
என்னடா பையன் என்ன? ஏய் ஏய் நவுடா, ஏய் நவுடா, ஏய்
ஏய் பாவிங்க, ஏய்,
நான் சூட்டை குத்துட்டு வாய புண்ணு அடிக்கிற போது அம்மா
யாரான்னு எதை எப்படி பேச வேண்டும் தெரியாது உனக்கு.
அவனு மட்டும் ஒரு அடி அடிக்க மாட்டேன், என்னதான் அடிச்சுங்கிறீங்க?
பொண்ணு பொண்ணு. இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மன் என்று பெயர் படைத்து வாழ்ந்து அன்பால் பண்பால் பாசத்தால் உண்மையாய் ஒழுக்கத்தால் நீதி நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இந்நாட்டு மக்களை அணிகலன வகுத்து உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்து வருகிறது. இருப்பினும் மக்களுடைய குறையை கேட்கடா.
ஹலோ
தாராளமாக.
ஏய், மக்களுடைய குறையை கேட்க வேண்டும். மக்களுடைய குறையை கேட்க வேண்டும். குறை இருந்தால் உரைப்பே குலமானிகா, குறை இருந்தால் குலமானிகால் குறை இருந்தால் நிலை பெறும் மன்னரான நீதி தளமானியே, நிலை பெறும் மன்னரான நீதி தளமானியே, நிகரில் ஆட்சி செய்வேன், நிகரில் ஆட்சி செய்வேன் எந்த ராஜ்யம்.
மச்சான் மச்சான் அம்மா ஏறி ஆடுறா.
குறை இருந்தால் உரைப்பீர் குலமணியால், குறை இருந்தால் உரைப்பீர் குலமணியால், குறை இருந்தால்.
ஒருத்தனா இப்படி பாக்குற கிராசா?
டேய், ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
யார்
ஏய்
எப்படி இருக்கணும்?
பார்த்தாயா, இந்த கிராமத்திலே சகோதரர்களாம் தாய்மார்களாம் சேர்ந்து ஏண்டா, அதாவது மகளிர் அணிகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
தான் பாத்துக்கிறான் அவன் திருட்டு மூஞ்சியா கேட்டா அவன் வீட்டுல எல்லாரும் பாத்துக்கிறான். அவன் வீட்டுல யாருமே இல்ல. அவன் எப்படி தெரியுமா பாக்குறான்? அவன் தானே பாத்துக்கிறான். அப்ப இருந்து கேட்டா அவங்க வீட்டுல யாராவது பாத்துக்கிறான்.
அதற்காக ஒரு நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
பாக்க
உருவசியும் அவாப்பினியும் செரு வகையும் சேராது இயல்வது நாடு.
ஒரு பாக் கூட யாரு விட்டு போயிட்டா பண்டிகை
நாடு
உருவசி என்றால் ஒரு நாடோ இல்லை கிராமோ ஒரு ஊரோ பசி பட்டினி முதல்ல இருக்கக்கூடாது. அதான் உருவசி. உருவசி ஓவா பிணியும்.
ஆமா
ஓவா பிணி என்றால் மக்களுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும்.
வாழ
உருவசி ஓவா பிணியும் செரு வகையும் சேராது இயல்வது நாடு.
ஆமாவா வர்றா.
ஆமாங்க.
ஒருவருக்கு ஒருவர் சண்டை இருக்கக்கூடாது.
பகை இல்லாமல்.
பார், அதாவது தாய்மாரெல்லாம் நாடகம் வச்சிருக்காங்க. சின்ன பிள்ளை என்ன பண்றாங்க தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
அது குஷி சண்டை போட்டு வேண்டாம் படே.
தெரியாம அவங்க ஜாலியா பேசுதான் பேசணும். அதான் ஒவ்வொன்று ஒவ்வொன்று கேட்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்று.
ஓ ஆமா. நான் வேற போய் முட்டை போயிருந்தேன்.
ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு துர்ப்புத்திகள் இருக்கும். ஆனால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான்
யா.
பசுவும் புலியும் ஓர் துறையில்.
என் ஓனர் ஆயிட்டா.